அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பான வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் வட்டத்தில் ஐவர்பாடி என்று பெயர் பெற்ற ஒரு கிராமம் இருக்கிறது. தற்போது ஐயாவாடி என்று அழைக்கப்படுகிறது. இங்குதான் மகா பிரத்யங்கரா தேவி வாசம் செய்து வருகிறாள். சக்தியின் உக்கிரமான வடிவம்தான் மகா பிரத்யங்கரா. இந்த பிரத்யங்கரா நான்கு சிங்கங்கள் பூட்டிய ரதத்தில் சிம்ம முகத்தோடு எட்டு கைகளோடு மிக கோபமான பார்வையோடு உக்கிரமான வேகத்தோடு காட்சி தருகிறாள். நரசிம்மர் பிரகலாதனுக்காக இரணியனை வதைக்க சிங்க உருவம் எடுத்த போது அதிலிருந்து விடுபட முடியாமல் தன் வேகத்தை குறைக்க முடியாமல் நல்லவர்களையும் துன்புறுத்த துவங்கிய போது அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார்கள். சிவபெருமான் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி நரசிம்மமூர்த்தியின் உக்கிரத்தை தடுப்பதற்காக பறவையும் பூதமும் மிருகமும் கலந்த ஒரு புதிய வடிவை எடுத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அந்த வடிவுக்கு சரபேஸ்வரர் என்று பெயர். சரப வடிவத்தின் இறக்கை பக்கம் இருப்பவள் பிரத்யங்கரா தேவி. இந்த மகா பிரத்யங்கரா சிவனின் ஒரு பக்க சக்தி ஆவாள். அந்த சக்தியை தனியே வைத்து அதற்கு தனியாக கோவில் கட்டி ஐயாவாடி என்கிற ஊரில் மக்கள் பூஜை செய்து வணங்கி வருகின்றனர். ஐவர்பாடி என்று பெயர் பெற்ற இந்த கிராமம் தற்போது ஐயாவாடி என்றேதான் அழைக்கப்படுகிறது. சீதையை கடத்தி சென்ற ராவணனுடன் போரிட ராமன் இலங்கை சென்றார். தன் சகோதரர்களையும் மகன்களையும் வரிசையாக ராமனுடன் போரிட அனுப்பிய ராவணன் எல்லாரையும் இழந்தான். மிகுந்த பலசாலியான ராவணனின் மூத்த மகன் இந்திரஜித் மட்டும் எஞ்சியிருந்தான். காளி பக்தனான அவன் ராமனை போரில் தோற்கடிப்பதற்காக அவளை வேண்டினான். மன்னர்கள் அக்காலத்தில் போரில் வெற்றி பெறுவதற்காக எட்டு திசைகளில் மயான பூமியை தோற்றுவித்து அதர்வன காளியான பிருத்தியங்கரா தேவிக்கு நிகும்பலா யாகம் நடத்துவார்கள். அந்த யாகத்தை இந்திரஜித்தும் பிரம்மாண்டமாக நடத்தினான். நிகும்பலா இந்திரஜித்மா பெரும் சக்தியை அடைந்து போரில் வெற்றி பெறுவான் என்று அனைவரும் நினைத்தனர். அதன் பிறகு அவனை போரில் யாராலும் வெல்ல முடியாது. இந்த விஷயம் ராமனுக்கு தெரிந்துவிட்டது. ராமன் பிரத்யங்கரா தேவிக்கு சிறப்பு பூஜைகள் செய்தார். அநியாயம் வெற்றி பெறுவதற்காக இந்திரஜித் யாகம் நடத்துவதையும் பரமாத்மாவான ராமன் நிறுத்துவதற்காக யாகம் நடத்தியதை அறிந்து அதைவிட பிரம்மாண்டமாக பூஜை செய்தான் ராமன். ராமனின் யாகத்திற்கும் அவரது நியாயமான கோரிக்கைக்கும் செவிசாய்த்த பிரத்யங்கரா தேவி ராமனுக்கு அனுகிரகம் செய்தாள். தன் நீண்ட நாள் பக்தனாயினும் அநியாயத்துக்கு துணை நின்ற இந்திரஜித்தின் பூஜையை ஏற்க மறுத்துவிட்டாள். எனவே இந்திரஜித் போரில் தோற்றான். இருந்தாலும் தன் பக்தன் என்ற முறையில் அவனது வீரம் ராமாயணத்தில் புகழப்படும் வகையில் ஆசி தந்தாள். பஞ்ச பாண்டவர்கள் தேசத்தை இழந்து அவமானத்தை சந்தித்து துக்கமும் வேதனையும் பொங்க இங்கே சுற்றித் திரிந்தனர் ஐவரும். சுடுகாடுகளுக்கு நடுவே இருக்கும் ஒரு பகுதியை தேடி அலைந்தனர் இந்த ஐவரும்.
விலங்குகள் ஏதும் தாக்கி இறந்து விடுவோமோ, தேசத்தை மீட்க முடியாமல் போய்விடுமோ என்ற பயத்தில் திரிந்தனர். எதிரிகளால் தொல்லை நேருமோ என்று பதுங்கி வாழ்ந்தனர். நல்ல உணவும் உறங்குவதற்கு சரியான இடமும் இல்லாததால் நோய் வந்துவிடுமோ என்று கவலைப்பட்டனர். செல்வச் செழிப்புடன் தான தர்மங்களை செய்தபடி இருந்த நிலை மாறி தரித்திரம் பிடித்து வாட்டுகிறது என்று கிடைக்கும் உணவை சாப்பிட்டு பொழுதை கழித்தனர். பிரத்யங்கரா தேவியை வழிபடுங்கள், உங்களின் அத்தனை பயத்தையும் போக்குவாள், பலம் கூட்டுவாள், வெற்றி தருவாள். அவளை பூஜித்து அவளின் அருளை பெறுங்கள் என்று அந்த சகோதரர்கள் ஐவருக்கும் ஏற்கனவே சொல்லப்பட்டு இருந்தது. ஒரு நாள் இவர்கள் தேடி வந்த இடமும் கிடைத்தது. அங்கே சுயம்பு மூர்த்தியாக காட்சி தந்தாள் பிரத்யங்கரா தேவி. இதை கண்டு பூரித்தவர்கள் தேவியை அர்ச்சித்து வழிபட பூக்களை தேடினர். அது சித்திரை மாதம் என்பதால் எங்கே தேடியும் மலர்கள் கிடைக்கவில்லை. நொந்து போனார்கள். இதென்ன சோதனை, தேவியை வணங்க பூக்கள் கூட கிடைக்கவில்லையே என்று வருந்தினர். அந்த நேரம் எதிரே ஓங்கி உயர்ந்து நிற்கும் ஆலமரத்தை கண்டனர். இந்த மரத்தின் இலையையே பூக்களாக பாவித்து பிரத்யங்கரா தேவியை தியானித்து ஆலம் இலைகளை வைத்து அர்ச்சனை செய்தனர். அந்த இலை ஐந்தைந்து இலைகளாக தேவியின் திருப்பாதங்களில் விழுந்தன. இப்படி நெடுநாட்களாக பூஜை செய்த பலனாக பகைவர்களை வென்றனர், தேசத்தை மீட்டனர், இழந்த அதிகாரத்தை பெற்றனர். தேசமே பூரித்து போனது. இந்த ஐந்து பேரும் பஞ்ச பாண்டவர்கள். ஐவர் வந்து பூஜித்ததால் இந்த தலத்துக்கு ஐவர் பாடி என்று பெயர் ஏற்பட்டது. இப்போது ஐயாவாடி என்று அழைக்கப்படுகிறது. இங்கே சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி தன்னை வணங்குவோரது அனைத்து பயங்களையும் போக்கி அருள் புரிந்து வருகிறாள் பிரத்யங்கரா தேவி. கும்பகோணம் திருநாகேஸ்வரத்துக்கு அருகிலுள்ள ஐயாவாடியில் நூத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் குடிகொண்டிருக்கும் தேவியின் ஆலயத்தைச் சுற்றி எட்டு திக்குகளிலும் மயானங்கள் இருக்கின்றன. தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இதுவும் ஒன்று. திருஞான சம்பந்தர் இத்தல சிவனை குறித்து பாடியுள்ளார். மூலவராக அகத்தீஸ்வரர் கிழக்கு நோக்கி உள்ளார். அம்மன் தர்ம சமர்த்தவர்த்தினி தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாள். தலவிருட்சம் ஆலமரம். மாயிலைகள் இருப்பது விசேஷம். கோவில் விமானம் வடமாநில பாணியில் அமைக்கப்பட்டு இருக்கிறது. மகா பிரத்யங்கரா தேவி தனிச்சந்நிதி கொண்டு வடக்கு பார்த்து அருள் பாலிக்கிறாள். பிரத்யங்கரா தேவி சரபேஸ்வரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவள். சிம்ம முகம், பதினெட்டு கரங்கள் கொண்டு சிரித்த முகத்துடன் அருள் பாலிக்கிறாள். கரிய நிறத்துடன் தலையில் சந்திரக்கலை அணிந்து சூலம், பாசம், கமரகத்துடன் இருபுறமும் லட்சுமி சரஸ்வதி தேவியுடன் அற்புதமாக வீற்றிருக்கிறாள். அமாவாசை தோறும் காலை எட்டு மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை நிகும்பலா யாகம் நடைபெற்று வருகிறது. மிளகாய் வற்றலை யாக குண்டத்தில் கொட்டுவார்கள். சாதாரணமாக ஒரு மிளகாய் வற்றலை தீயில் போட்டாலே நெடியிருக்கும். ஆனால் நிகும்பலா யாகத்தில் மூட்டை மூட்டையாக போடப்படும் மிளகாய் வற்றலிருந்து சிறிது நெடி கூட இருக்காது. கலியுகத்தில் இது மாபெரும் அதிசயம். நூத்தி எட்டு வகை ஹோம பொருட்கள் குண்டத்தில் இடப்படும். பட்டுப்புடவை, பழவகைகள், ஆகியன அதில் போடப்பட்டு வருகிறது. யாகம் முடிந்ததும் புனித கலச நீரால் சரபேஸ்வரருக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும், எதிரிகளின் தொல்லை விலகும், கடன் தொல்லை தீரும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்பு, திருமண பாக்கியம் கிடைக்கும், வியாபாரம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. சனி பகவானின் மகன் குளிகன்.